மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் யாழ்ப்பாணத்தில் ஆதிக்கம் செலுத்தியுள்ள தமிழரசு கட்சி.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ள நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. அதற்கமைய யாழ்ப்பாண மாநகர சபை, நல்லூர் பிரதேச சபை, வல்வெட்டித்துறை நகர சபை, நெடுந்தீவு பிரதேச சபை, வேலணை பிரதேச சபை, வலிகாமம் மேற்கு பிரதேச சபை, வலிகாமம் வடக்கு பிரதேச சபை, வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை, வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபை, பருத்தித்துறை பிரதேச சபை, சாவகச்சேரி பிரதேச சபை ஆகியவற்றை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. இதேவேளை பருத்தித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் கைப்பற்றியுள்ளது. அத்துடன் காரைநகர் பிரதேச சபையை சுயேட்சை குழுவும் ஊர்காவற்றுறை பிரதேச சபையை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் கைப்பற்றியுள்ளன.
தேசிய மக்கள் சக்தியிடம் கோரிக்கை விடுத்த வடக்கு கட்சிகள்.
வடக்கில் உள்ள எந்த ஒரு உள்ளூராட்சி மன்றத்திலும் எந்த அரசியல் கட்சிகளும் முழுமையான பெரும்பான்மையை பெறாததால் வடக்கில் உள்ள அரசியல் கட்சிகள் வடக்கில் மாநகர சபைகளை நிறுவ தேசிய மக்கள் சக்தியிடம் கோரிக்கை விடுத்துள்ளன என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இன்று தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම යාපනය වගේ දිස්ත්‍රික්කයක අපිට මන්ත්‍රී ධුර අසූ එකක් සමග වැඩි ඡන්ද ප්‍රමාණයක් තිබෙනවා. ඉතින් සමස්තයක් ලෙස ගත්තොත් උතුරු පළාත ගැන ඉස්සෙල්ලා කතා කරොත් ඔබ දන්නවා අපි කිසිම දවසක අපිට ප්‍රාදේශ සභා මන්ත්‍රී ධුරයක් උතුරු පළාතේ තිබිලා නැහැ. උතුරු පළාතේ වවුනියාවේ එක සභාවක පමණක් තිබුණා දෙදහස් දහඅටේදී. ඊට පෙර අපිට කවදාවත් තිබිලා නැහැ. ඒ නිසා අපි හිතනවා මේක ඓතිහාසික ජයග්‍රහණයක්. මන්ත්‍රීවරු එකසිය පනහක් යන උතුරු පළාතේ ඉතාම විශාල බිම් මට්ටමේ බලයක්.
வடக்கில் உள்ள பெரும்பான்மையான உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாகவும் சில கட்சிகள் வடக்கில் மாநகர சபைகளை அமைக்க தங்கள் ஆதரவை வழங்கியுள்ளன என்றும் அவர் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் கூறியுள்ளார். வடக்கில் தேசிய மக்கள் சக்தி நூற்றி ஐம்பது இடங்களை பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் கூறினார். இதேவேளை பெரும்பான்மை இடங்களை பெற்ற கட்சிகள் கூட அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்திக்கு தெரிவித்துள்ளன. கட்சியின் கொள்கையின்படி நாங்கள் அதை பற்றி முடிவு செய்வோம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
அரசாங்கத்திற்கு காலக்கெடு விதித்த தமிழரசு கட்சி பாரிய மக்கள் போராட்டத்திற்கு தயார்.
ஆறாயிரம் ஏக்கர் தமிழர் நிலத்தினை அபகரிக்கும் அரசாங்கத்தின் முயற்சிக்கு எதிராக மே இருபத்தொன்பதாம் தேதி இடம்பெறவுள்ள பாரிய மக்கள் போராட்டத்திற்கு அனைத்து tamil கட்சிகளும் தங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். tamil தேசிய கூட்டமைப்பு பிரிந்துவிட்டது, உடைந்து விட்டது என சொல்கின்ற செய்திகளை எல்லாம் கடந்த காலத்திலேயே நான் மறுத்து வந்திருக்கின்றேன். நாடாளுமன்றத்தின் இறுதி வரைக்கும் tamil தேசிய கூட்டமைப்பாக இயங்கினோம். நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் தனித்து போட்டியிட்டார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே தனித்து போட்டியிடக்கூடாது, இந்த தேர்தலில் தான் தனித்து போட்டியிட வேண்டும். இந்த வேளையிலே நாங்கள் சொன்னதுதான் சரி, அவர்கள் சொன்னது பிழை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்க விரும்பவில்லை. நாங்கள் சேர்ந்து இயங்க வேண்டிய காலம் நேரம் இது. மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகின்ற சூழ்நிலை எழுந்திருக்கின்றது. நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றேன். மீண்டும் நான் மக்கள் ஆணையுடன் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீளப்பெறுமாறு மக்கள் ஆணையோடு கோருகின்றோம். அது உடனடியாக மீளப்பெற வேண்டும். மே இருபத்தி இரண்டாம் தேதி வரை அரசாங்கத்திற்கு காலக்கெடுவை வழங்குவதாக நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றேன். மற்ற tamil கட்சிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீளப்பெறாமல் இருந்தால் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அதற்கு எதிராக பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுப்போம். அனைத்து கட்சிகளும் அதற்கு இணைந்து வர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றேன். இது இலங்கை தமிழரசு கட்சி பொதுச் செயலாளர் செயலாளராக நான் விடுக்கும் அழைப்பாக இருந்தாலும் கூட பொதுவாக மக்கள் சார்பாக விடுக்கப்படுகின்ற அழைப்பாக ஏற்று ஒரு கட்சி விடுக்கின்ற வேண்டுகோளாக அதனை கருதாமல் பொதுவாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அதனை செய்ய வேண்டும். அதற்கு முன்னர் அரசாங்கம் அந்த வர்த்தமானியை மீளப் பெற வேண்டும். இல்லாவிட்டால் பாரிய மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம். நிலம் அழிந்தால் அனைத்தும் அழிந்து போகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நிராகரிக்கப்பட்ட எந்தவொரு கட்சியுடனும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமைத்து சபைகளை அமைக்காது. டில்வின் சில்வா கருத்து.
மக்களால் நிராகரிக்கப்பட்ட எந்த ஒரு கட்சியுடனும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமைத்து சபைகளை அமைக்காது என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுகின்றார்.
අපි දන්නවා දැන් මේ මේ මේක අවස්ථාවක් කරගෙන විවිධ දේශපාලන කණ්ඩායම් විවිධ අදහස් පළ කිරීමේ ඉඩකඩ තියෙනවා. ඒක ඒ අයගේ අයිතිය අදහස් පළ කිරීම එක. නමුත් අපි ගත්තොත් ඉතා පැහැදිලිවම මේ මැතිවරණයේ පැහැදිලි ජයග්‍රහණය.
இன்று செய்தியாளர் சந்திப்பை நடத்திய அவர் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களையும் ஒன்றிணைய விரும்புபவர்களையும் ஒன்றிணைத்து சபைகளை உருவாக்க எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். தேசிய மக்கள் சக்தியினால் அதிக எண்ணிக்கையிலான நிறுவனங்களில் பெரும்பான்மை அதிகாரத்தை பெற முடிந்தது. சில இடங்களில் ஒரு சிக்கல் உள்ளது. ஒரு கட்சியாக நாங்கள் அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலும் சில இடங்களில் மற்ற கட்சிகளுடன் இணைந்து தேசிய மக்கள் சக்தியை விட ஏனைய கட்சிகளுடனான உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது.
தனி கட்சியாக திசை காட்டி மிகப்பெரிய மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பிறகு ஒன்றாக வாக்குகளை பெற முடியாத சிறிய கட்சிகள் அனைத்தும் தனித்தனியாக வாக்குகளை பெற்றன. அவற்றின் முடிவுகளை கூட்டி எங்களுக்கு அதிக வாக்குகள் கிடைத்ததாக கூறினால் அது யதார்த்தம் அல்ல, நியாயமல்ல என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆகஸ்ட் மாதம் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்று சிலர் அழைப்பு விடுப்பதை சமீபத்திய தேர்தல்களில் நாம் கண்டோம். நவம்பரில் ஜனாதிபதியாக வேண்டும் என்று விரும்பியவர்கள் இருந்தனர். இந்த முடிவுகளின் மூலம் அந்த கனவுகளிலிருந்து விடுபட அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஒரு சபையில் யாரும் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை இதுவரை இருந்ததில்லை. சிலர் ஒன்றை மட்டுமே கண்டுபிடித்துள்ளனர், சிலர் இரண்டையும் கண்டுபிடித்துள்ளனர், சிலர் மூன்றை மட்டுமே கண்டுபிடித்துள்ளனர். ஆனால் நீங்கள் இந்த இரண்டு அல்லது மூன்று கட்சிகளையும் இணைத்து ஒரு முழுமையை உருவாக்கி அதை பயன்படுத்தி மேயர்களை உருவாக்கினால் அது ஜனநாயகம் அல்ல. அவை சட்டத்தால் தடை செய்யப்படவில்லை என்றாலும் அவை மக்களால் நிராகரிக்கப்பட்ட குழுக்கள். இது நாம் வெற்றி பெற்றோம் என்பதை கணித ரீதியாக காட்ட முயற்சிக்கிறது. எனவே இதை அரசியல் கண்ணோட்டத்தில் மிக தெளிவாக பார்த்தால் இந்த தேர்தல் திசை காட்டியால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. எனவே நாம் நாட்டில் மேற்கொண்டு வரும் வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றும் வகையில் இந்த அனைத்து நிறுவனங்களிலும் நாம் வெற்றி பெற்ற ஒவ்வொரு நிறுவனத்திலும் மேயர்களை நிறுவ வேண்டும் என்றார். சில இடங்களில் ஐம்பது கூட இல்லாத நிலையை பார்த்தோம். எதிர்க்கட்சியின் ஆதரவை பெற வேண்டி ஏற்படுமா என்று ஊடகவியலாளர் கேள்விக்கு மக்கள் நிராகரித்த கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் ஆட்சியமைக்க மாட்டோம், அவர்களாலும் அதை செய்ய முடியுமா என்று எங்களுக்கு தெரியவில்லை. சில இடங்களில் சுயேட்சையாக கோரிய பலர் இருப்பதை நாம் அறிவோம். அத்தகையவர்கள் உதவ முன்வந்தால் நாங்கள் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்புகின்றோம் என்று தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளையும் கைப்பற்றியுள்ளது இலங்கை தமிழரசு கட்சி.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை ஆகிய மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. கரைச்சி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி இருபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று இருபது உறுப்பினர்களையும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி மூவாயிரத்தி நாற்பது வாக்குகளை பெற்று ஆறு உறுப்பினர்களையும், பூநகரி பிரதேசத்தில் இலங்கை தமிழரசு கட்சி ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தொரு வாக்குகளை பெற்று பத்து உறுப்பினர்களையும் பெற்றுள்ளது.
colombo மேயரை தேர்ந்தெடுக்க ஏனைய கட்சிகளின் ஆதரவை நாடும் ஐக்கிய மக்கள் சக்தி.
colombo மாநகர சபையின் மேயரை தேர்ந்தெடுக்க ஏனைய எதிர்க்கட்சிகளின் ஆதரவை நாடப்போவதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
මාස පහකට තිබ්බ පස්සේ තිබ්බ මැතිවරණේ මේ රටේ ජනතාව රජය ප්‍රතික්ෂේප කරන විත්තිය මේ මැතිවරණ ප්‍රතිඵල වලින් පැහැදිලි වෙනවා. අතීතයේ ගත්තොත් මහ මැතිවරණයක් ජනාධිපතිවරණයක් ජයග්‍රහණය කළා තිබ්බ හැම පළාත් පාලන මැතිවරණයකම ඒ පක්ෂය විශිෂ්ට අන්දමින් ජයග්‍රහණය කරලා තියෙනවා.
தேசிய மக்கள் சக்தி colombo மாநகர சபையில் அதிக எண்ணிக்கையிலான இடங்களை வென்ற போதிலும் எதிர்க்கட்சிகளே பெரும்பான்மையை கொண்டுள்ளன. அதனால் மேயரை தேர்ந்தெடுக்க மற்ற எதிர்க்கட்சிகளின் ஆதரவை ஐக்கிய மக்கள் சக்தி கோரும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். உள்ளாட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி colombo மாநகர சபையில் அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்று மொத்தம் நாற்பத்தெட்டு இடங்களை வென்றது. ஐக்கிய மக்கள் சக்தி ஐம்பத்தி எண்ணாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து வாக்குகளை பெற்று இருபத்தொன்பது இடங்களை பெற்றது. அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி இருபத்தி ஆறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்று பதிமூன்று இடங்களை பெற்றது. பொதுஜன பெரமுன மற்றும் இலங்கை முஸ்லீம் காங்கிரஸ் முறையே ஐந்து மற்றும் நான்கு இடங்களை பெற்றுள்ளன. இதனால் ஆளுங்கட்சியை விட எதிர்க்கட்சிக்கு அதிக ஆசனங்கள் உள்ளன. இதனால் colombo மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் அதிகாரத்தை நிறுவும் முயற்சியில் அக்கட்சி ஈடுபட்டுள்ளது. இலங்கையின் மிக பழமையான மற்றும் மிகப்பெரிய உள்ளூராட்சி அதிகார சபையாக colombo மாநகர சபை உள்ளது. இலங்கையின் மிகப்பெரிய நகரம் colombo என்பதுடன் நிதி மையமாகவும் உள்ளது. இதனால் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு colombo மாநகர சபையின் அதிகாரம் மிகவும் முக்கியமாகும். ஆனால் பெரும்பான்மை எதிர்க்கட்சிகள் வசமிருப்பதால் ஆளுங்கட்சி நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
இந்தியாவில் போர்க்கால ஒத்திகைகள் தீவிரம். தமிழகத்திலும் ஒத்திகை ஆரம்பம்.
பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத இயக்கம் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து அந்த நாட்டுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா தீவிரப்படுத்தியுள்ளது. நாடளாவிய ரீதியில் இருநூற்றி ஐம்பத்தொன்பது இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடைபெறுகிறது. சில வடமாநிலங்களில் ஏற்கனவே பயிற்சி ஆரம்பமாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி தமிழகத்தில் இன்று சென்னை துறைமுகம், கல்பாக்கத்தில் ஒத்திகை நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம், புதுச்சேரி ஆகிய இடங்களில் போர்க்கால ஒத்திகை ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஒத்திகையின் போது சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு படை வீரர்கள் துப்பாக்கிகளை ஏந்தி அணிவகுப்பு நடத்தினர். இதேவேளை செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையம் தாக்கப்படும் சூழலில் நிலைமையை சமாளிப்பது குறித்து ஒத்திகை நடத்தப்படுகிறது.
மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பேரிடர் மேலாண்மை ஆணைய வீரர்களும் பங்கு பெற்றுள்ளனர். புதுச்சேரி அருகே லாஸ்பேட்டையிலும் போர்ச்சூழலில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்று வருவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
பாகிஸ்தான் ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் இந்திய குடிமக்கள் அறுவர் பலி.
இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை தொடர்ந்து எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் இந்திய குடிமக்கள் அறுவர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தான் இராணுவம் மேற்கொண்ட தாக்குதலால் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பூஞ்ச், குப்வாரா மற்றும் பாராமுல்லா மாவட்டங்களில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகள் சேதமடைந்துள்ளன. மேலும் முப்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலை தொடர்ந்து எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே அமைந்துள்ள மாவட்டங்களில் பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகள் மூடப்பட்டுள்ளன. பல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளின் ஒன்பது முகாம்களை இலக்கு வைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா வான்வழி தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் எட்டு பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் முப்பத்தைந்து பேர் காயமடைந்ததாக பாகிஸ்தான் தெரிவித்திருந்தது. இந்தியாவின் தாக்குதலை போர் நடவடிக்கையாகவே பார்ப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷரீப் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலுக்கு உரிய நேரத்தில் பதிலடி கொடுக்கப்படும் என பாகிஸ்தான் கூறியிருந்த நிலையில் பதில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்பான உலகச் செய்திகள்.
ஜெர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என அமெரிக்காவை எச்சரித்துள்ளார் ஜெர்மனியின் புதிய சேன்சலரான பிரெடிக் மெர்ஸ்.
ஜெர்மனிய உளவுத்துறை ஏஜென்சியான பி எஃப் வி வலதுசாரி கட்சியான ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி கட்சி தீவிர கொள்கைகளை கொண்ட ஒரு கட்சி என தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து ஜெர்மன் உளவுத்துறையின் அறிக்கையை அமெரிக்க மாகாண செயலரான மார்க்கோ ரூபியோ கடுமையாக விமர்சித்துள்ளார். சமூக ஊடகமான எக்ஸில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில், ஜெர்மனி எதிர்க்கட்சிகளை கண்காணிக்க தனது உளவுத்துறைக்கு அதிகாரம் அளித்துள்ளது. இது ஜனநாயகம் அல்ல, இது மாறுவேடத்தில் இருக்கும் கொடுங்கோல் ஆட்சி என விமர்சித்துள்ளார். இந்நிலையில் ஜெர்மனியின் புதிய சான்சலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் ஜெர்மன் அரசியலில் தலையிட வேண்டாம் என அமெரிக்காவை எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்த மேர்ஸ் தான் தொலைபேசி வாயிலாக ட்ரம்பிடம் பேச இருப்பதாகவும் அமெரிக்காவை ஜெர்மன் அரசியலில் தலையிடாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்ள இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் தான் தலையிடவில்லை என்றும் கூறியுள்ளார் மேர்ஸ்.
புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் கர்தினால்கள் மாநாடு ஆரம்பம்.
கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாப்பரசர் பிரான்சிஸ் தனது எண்பத்தெட்டாவது வயதில் நித்திய இளைப்பாறுதல் அடைந்தார்.
பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் மாநாட்டில் கர்தினால்கள் ஒன்று கூடியுள்ளார்கள். வத்திக்கானில் உள்ள பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாரம்பரியமிக்க சிஸ்டைன் செப்பல் தேவாலயத்தில் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான ரகசிய ஆலோசனை மாநாடும் வாக்கெடுப்பும் இன்று புதன்கிழமை நடைபெறுகின்றது. இந்நிலையில் வத்திக்கானில் தொலைத்தொடர்பு சேவை துண்டிக்கப்படவுள்ளது. சிஸ்டைன் தேவாலயத்திற்கு உள்ளேயும் வெளியும் பகுதியிலும் தொலைபேசி மற்றும் இணைய சிக்னல்களை தவிர்க்க ஜாமர்கள் பொருத்தப்பட்டிருக்கும். கர்தினால்கள் தங்கும் மாளிகையிலும் தொலைக்காட்சி, வானொலி, செய்தித்தாள் ஆகியவற்றுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதிய பாப்பரசராக தெரிவு செய்யப்படுபவருக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கிடைக்கும் வரை பல்வேறு கட்ட வாக்கெடுப்பு நடைபெறும். ஒவ்வொரு கர்தினால் வாக்காளரும் தாம் விரும்பும் வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டுகளில் எழுதி தங்களது வாக்குகளை அளிப்பார்கள். மூன்று நாட்களுக்கு பின்னரும் ஒருவர் தெரிவு செய்யப்படவில்லை என்றால் வாக்காளர்களான கர்தினால்கள் சிந்திக்க நேரம் ஒதுக்குவதற்காக வாக்குப்பதிவு இருபத்தி நான்கு மணி நேரம் நிறுத்தி வைக்கப்படும். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தோராம் ஆண்டு முதல் எந்த ஒரு மாநாடும் நான்கு நாட்களுக்கு மேல் நீடித்ததில்லை. பாப்பரசர் தெரிவு செய்யப்படும் செயல்முறை நடக்கும் போது சிஸ்டைன் தேவாலயத்தில் வெளியாட்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். உள்ளே என்ன நடக்கிறது என்பதே யாருக்கும் தெரியாது. கர்தினால்களின் வாக்குச்சீட்டுகளை எரிக்கும் போது வெளியாகும் இரு புகைகளை வைத்தே போப் தெரிவு செய்யப்படும் செயல்முறை குறித்து மக்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது கருப்பு நிறத்தில் புகை வந்தால் பாப்பரசர் தெரிவு செய்யப்படும் செயல்முறை இன்னும் முடியவில்லை என அர்த்தம். வெள்ளை புகை வந்தால் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டதை குறிக்கின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. இனி வருவது தீபராமின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் பிள்ளை
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.